A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
நடிகர் அபிநய் சமீப காலமாக கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமையன்று அவரது வீட்டிலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் சென்னை 28, அஞ்சாதே போன்ற படங்களில் நடித்த நடிகை விஜயலட்சுமி அபிநய் குறித்து உருக்கமான பதிவு ஒன்றை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டிருந்தது தற்போது வைரலாகி வருகிறது. அந்த பதிவில் சென்னை 28 திரைப்படத்திற்கு பின் நான் சேட்டலைட் ரேடியோ விளம்பரத்தில் நடிகர் அபிநயுடன் இணைந்து நடித்தேன். அதில் தமிழ் தம்பதியினராக நடித்தோம். அதில் கல்யாணமானதும் அப்பெண் வடமாநிலம் சென்று அங்கு புரியாத மொழியால் வீட்டை பிரிந்த வருத்தத்துடனும் கணவனுடன் விலகலுடனும் இருக்கிறார். அப்படியான ஓரிரவில் ரேடியோவிலிருந்து பிரமாதமான தமிழ் பாடல் ஒன்று ஒலிக்கும். அதை கேட்ட பின் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் ஏற்படும். அந்த விளம்பரத்தின் படப்பிடிப்பு Delhi யில் 4 நாட்கள் நடந்தது. இப்போது இருக்கும் விஜயலட்சுமி அல்ல அப்போது நான். அறிமுகமில்லாதவர்களை பார்த்தால் பயம், தனியாகச் செல்வதில் தயக்கம், கூச்ச சுபாவம் என்று இருந்தேன். Delhi யில் நான் தங்க அபார்ட்மெண்ட் ஒதுக்கப்பட்டது. அப்போது திடீரென என் அறையில் தங்க அபிநய் வந்தார். அப்போது நான் ஃபெரோஸை காதலித்துக் கொண்டிருந்தேன். இப்படிப்பட்ட சூழலில் இன்னொரு ஆணுடன் ஒரே அறையில் தனியாக தங்குவதை ஃபெரோஸிடம் சொல்லவில்லை. பதற்றத்துடன் அதை நான் கையாண்டேன். ஆனால் அபிநய் ஒரு ஜென்டில்மேன். தொழில் மீது ஒழுக்கம் கொண்டவர். ஒவ்வொரு பிரேமிலும் தன் உழைப்பை போடுவார். படப்பிடிப்பு முடிந்து இரவு அபார்ட்மெண்ட் திரும்பும்போது நான் அறைக்கு சென்று விடுவேன். அவர் அறையில் இருக்கிறாரா என என் கதவை திறந்து பார்க்கும் போதெல்லாம் அவர் தனியாக அமர்ந்து மதுவை அருந்திக் கொண்டிருப்பார். ஒரு முழு பாட்டிலையும் குடித்து முடித்து தன்னை மறந்து கிடப்பார். ஒரு இளம் நடிகர் இப்படி தனியாக குடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது மனம் மிகவும் கனமாக இருக்கும். அப்படி ஒரு நாள் இரவில் அவர் குடித்துக் கொண்டிருந்த போது நான் அவரை பார்த்ததும் குடிக்கிறியா என கேட்டார். எனக்கு அந்த பழக்கம் இல்லை என்றதும் ஜூஸ் குடி என்றார். அதற்குள் என்ன இருக்குமோ என்கிற எண்ணத்தில் வேண்டாம் என மறுத்துவிட்டு கேட்கவே கூடாது என நினைத்த கேள்வியை கேட்டேன். ஏன் இப்படி குடிக்கிறீங்க? நீ இளமையா இருக்கிறாய், வெற்றிகரமானவன், நன்றாக இருக்கிறாய், ஏன் இந்த பழக்கம் என்றேன். அபிநய் தன் தனிப்பட்ட வாழ்க்கை, கடமைகள், தன் அம்மா, அழுத்தங்கள், வலிகள், தனிமை குறித்து 2 மணி நேரத்திற்கும் மேலாக பேசினார். அவர் இதயத்திலிருந்து எல்லாம் வெளியேறட்டும் என நான் எதுவும் சொல்லாமல் கவனமாக முழுமையாக கேட்டேன். படப்பிடிப்பு முடிந்து விமான நிலையத்திலிருந்து விடை பெறும்போது அபிநய் என்னிடம், நன்றி விஜி, இதற்கு முன் யாரும் என் வலிகளை குறித்து இவ்வளவு கேட்டதில்லை. கடவுள் இப்படியும் சில பெண்களை படைக்கிறாரா? ஒருவேளை உனக்கு ட்வின் சிஸ்டர் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்து என்றார். நான் வெடித்துச் சிரித்து அவரை கட்டி அணைத்து வழி அனுப்பினேன். அதுவே நாங்கள் சந்தித்துக் கொண்ட கடைசி சந்திப்பு.
அதன்பின் இப்போது அவர் இறந்துவிட்டார் என கேள்விப்பட்டதும் எனக்கு அழுகை வருகிறது. ஆனால் இது வருத்தத்திற்காக அல்ல, மகிழ்ச்சியாக அவருடைய போராட்டம் முடிவிற்கு வந்ததை நினைத்து. இறுதியாக தன் அமைதியை கண்டடைந்து விட்டார். அமைதியாக இளைப்பாருங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன், சந்தோஷமாக கொண்டாடு மச்சி என்றுதான் சொல்வேன். ஏனென்றால் இம்முறை தன் வலிகளை நினைத்து அவர் குடிக்க மாட்டார். அவர் சுதந்திரத்திற்காக சியர்ஸ் சொல்வார் என உருக்கமாக பதிவிட்டுள்ளார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் யுவராஜ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.